Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான, அதுவும் 15 மினிட்ஸ்லேயே செய்யக்கூடிய ஒரு சூப்பரான paal kesari தான் பார்க்க போகிறோங்க. நார்மல் கேசரியோட இது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலான்ற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். paal kesari செய்கிறதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு ஒரு 10-15 முந்திரி பருப்பை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக உடச்சி விட்டு இதிலேயே சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பை நல்லா செவந்து வரணும். அது வரையும் நெய்யிலே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி செவந்து வந்ததும் இதை தனியாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ட்ரை கிரேப்ஸ் அல்லது டூட்டி ஃப்ரூட்டி ஃப்ரூட்டும் இந்த கேசரியில் சேர்த்துக்கலாம். ட்ரை கிரேப்ஸ் சேர்க்குறதா இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துருங்க. முந்திரி பருப்பை நல்லா கலர் சேஞ்ச் ஆனோன்னா தனியாக ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டேன். இருக்கிற நெய்யில் நம்ம ஒரு கப் அளவு நான் ரவை மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா வறுத்து விடணும். ரவையும் சரி நெய்யும் சரி நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த ரவை வந்து அந்த நெய்யிலே நல்லா ரோஸ்ட் ஆகணும். அந்த ஃப்ளேவர் நல்லாவே தனியாக தெரியுங்க. அது வரை நல்லா வறுத்து விடணும். பாருங்கள், இந்த மாதிரி வறுத்து விட்டுட்டு நம்ம ஒரு கப் அளவு ரவை எடுத்தனால 1.5 கப் அளவு பால் சேர்த்துக்கலாங்க. நான் 1.5 கப்பு பாலை மொத்தமாக சேர்க்காம 2 பேட்சாக பிரித்து பிரித்து சேர்க்குறேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பாலை சேர்த்துட்டு ரவை எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி வேகிறதுக்காண்டி நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ செகண்ட் பேட்சான பாலை நான் இது கூடயே சேர்த்துக்கிறேன். இதை நம்ம கை விடாமல் மிக்ஸ் பண்ணணும், இல்லாட்டா கட்டி ஆகிடும். உங்களுக்கு kesari சாப்பிட்றது நல்ல நெழுகலாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 2 கப் அளவு பால் எடுத்துக்கோங்க. நான் 1.5 கப் அளவு சேர்த்துருக்கிறது உதிரி உரியாது நல்லா சூப்பராக கிடைக்குங்க. நெழுகலாக வேணும்னா 2 கப் அளவு நீங்கள் பால் எடுத்துக்கலாம். இந்த 1.5 கப்பு அளவு பாலுக்கே ரவை வந்து நல்லாவே குக் ஆயிருச்சுங்க. பாருங்கள், கொஞ்சம் கூட பாலோட தன்மையே இல்லை. பாருங்கள், நல்லாவே அப்சர்வ் பண்ணிருச்சு ரவை. இதனால் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், கொஞ்சம் கூட தண்ணி பதமே இருக்கக்கூடாது. இப்போ எந்த கப்பில் வந்து ரவை எடுத்தோமோ அதே கப்லேயே ஒரு கப் அளவு நான் சுகர் எடுத்துக்கிறேங்க. சுகரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ஹீட் ஆக ஆக நல்லாவே மெல்ட் ஆகுங்க. அதில் ஈஸியாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆனால் சுகர் சேர்த்தோன்னே கட்டி விழுகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டி விழுகாமல் நல்லா வந்து ஸ்மூத் ஸ்ட்ரக்சரில் நம்மளுக்கு kesari கிடைக்கும். இங்கே பாருங்கள், லைட் லைட்டாக கட்டி கட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி நம்ம மிக்ஸ் பண்ணையில் கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கிடைக்கும். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாங்க இந்த kesari. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஃபுட் கலர் ஏதாவது போடணும்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எல்லோ, ஆரஞ்சு ஏதாவது நீங்கள் சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜ்லேயே.
மெயினாக பால் கேசரினாலே குங்குமப்பூ ஒரு பிஞ்ச் அளவு போட்டோன்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். குங்குமப்பூ பிடிக்காது அப்படின்றவங்க அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஜீனி நல்லா கரைஞ்சிருச்சு. ஸ்ட்ரக்சருமே வந்து பார்த்திங்கன்னா kesari அல்வா ஸ்ட்ரக்சரில் வந்துருச்சு. இப்போ 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்கள், அந்த கடாயில் வந்து ஒட்டாமல் நல்லா நெழுகலாக சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம AnanAthi Family channel நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் அடுத்தடுத்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நெய்யுமே நல்லா அப்சர்வ் ஆயிருச்சு. ஃபைனல் ஸ்டேஜில் ஏலக்காய் தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கிட்ட சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன் ஃப்ளேவர்க்காண்டி. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியும் இது கூடயே சேர்த்துக்கலாம். முந்திரியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டெலிஷியஸான paal kesari ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். கரண்டியில் எடுக்கையிலேயே அல்வா மாதிரி வந்ததுங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டு குட்டீஸுமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய இந்த பால் கேசரியை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது டேஸ்ட் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், லுக்கே எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்ட்டு. டேஸ்ட் வைஸுமே சூப்பராக இருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா AnanAthi Family சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for watching my video.